ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் லவ் லைஃப் பற்றி யுனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, உங்கள் லவ் லைஃப் பற்றி யுனிவர்ஸ் கொடுக்க போகிற மெசேஜஸ் ஒரு கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Bridge, Hare, Bear, Unicorn, Lady of the Lake. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் மூலிமா யுனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா Bridge வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு மூலிமா யுனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட லவ் லைஃப்பில் வந்து ஒரு டிரான்சிஷன் ஃபேஸ் வந்து நடந்துட்டுருக்கு. ஓகேங்களா, ஒரு டிரான்சிஷன் ஃபேஸ் நடந்துட்டுருக்கு. பழைய வலிகள், கன்ஃபியூஷன், நோ கான்டாக்ட், இது எல்லாமே வந்து முடிவுக்கு வரப்போகுது. ஓகே, நீங்கள் உங்கள் பர்சன் கூட வந்துட்டு ஒரு ப்ராப்ளமில் இருக்கீங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்க, ஒரு ஹார்ட் பிரேக் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா அது எண்டப் ஆக போகுது. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் கிளியர் ஆக போகுது. நோ கான்டாக்டும் எண்டப் ஆக போகுது. அடுத்து உங்களுக்குள்ள கான்டாக்ட் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யுனிவர்ஸ் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் கடந்து வந்த பாதை, இதுக்கப்புறம் நீங்கள் ட்ராவல் பண்ண போகிற பாதை, ஓகே, ரெண்டுத்துக்குமான ஒரு கனெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யுனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து யூனிவர்ஸோட ப்ராசஸை ட்ரஸ்ட் பண்ணணும், ட்ரஸ்ட் the process. அடுத்து பார்த்தோன்னா இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, லவ் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பயந்துட்டு இருக்கீங்க. ஓகே, உங்கள் மனசுக்குள்ளே நிறைய பயம் இருக்குது, ஒரு குழப்பங்கள் இருக்குது, ரிஜெக்ட் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது, திரும்பவும் நம்ம ஹர்ட் ஆகிடுவோமோ அப்படிங்கிற ஒரு ஃபியர் இருக்குது. ஓகே, யுனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஸ்லோவாக அண்ட் ஜென்டிலாக ஸ்டெப்ஸ் எடுங்க. ஓகே, அவசரம்லாம் வேண்டாம், ரொம்ப சேஃபாக ஒரு ஸ்டெப்பை எடுத்து முன்னாடி வைங்க, அவசரப்படாதீங்க, நிதானமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பியர் கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கார்டு வந்து உங்களோட ப்ரொடெக்ஷன் அண்ட் ஸ்ட்ரென்த்தை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகே, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் யுனிவர்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க. ஓகேங்களா, உங்களுக்கான பர்சன் வந்து எமோஷ்னலி ரொம்ப மெச்சூர்டான ஒரு பர்சனாக இருப்பாங்க, ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க, ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. ஓகேங்களா, நீங்கள் வந்து யாரையுமே சேஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க யுனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Unicorn, டிவைன் லவ் அண்ட் மிராக்கிள்ஸை மீன் பண்ணுறது இந்த இந்த கார்டு. ஓகேங்களா, ஸோ நீங்கள் கேட்டது வந்து ஒரு சாதாரண லவ் இல்லை. ஓகே, ஒரு டிவைன் லவ் கேட்டிருக்கீங்க, ஒரு சோல் லெவல் கனெக்ஷன் கேட்டிருக்கீங்க. ஸோ யுனிவர்ஸ் உங்களுக்காக அதை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, உங்களுக்கு சோல் லெவல் கனெக்ஷன் தான் வரும். ஓகேங்களா, இது நடக்குமா அப்படிங்கிற சந்தேகமே வேண்டாம். ஓகே, சந்தேகம் உங்களுக்கு வந்தாலுமே யுனிவர்ஸ் என் சொல்கிறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக மிராக்கிள்ஸ் are real அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா லேடி ஆஃப் the lakh வந்திருக்கு. இந்த கார்டு மூலயமா யுனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கார்டு வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கார்டு. ஓகே, உங்களோட கண்ணீர், உங்களோட ப்ரேயர்ஸ், உங்களோட டியர்ஸ், உங்களோட சைலண்ட் பெயின், இது எல்லாத்தையுமே வந்து யூனிவர்ஸ் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, எமோஷ்னலி ஒரு ஹீலிங் நடந்துட்டுருக்கு. காதல் வந்து உங்களை காயப்படுத்துறதுக்காக உங்கள் வாழ்க்கையில் வரல. ஓகே, உங்களை ஹீல் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கு. ஓகேவா? அதை நீங்கள் நம்பணும். ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் மூலயமா ஒரு கா ஒரு காயம், ஒரு வலி, ஒரு பெயின்ஃபுல் சுச்சுவேஷன் உங்கள் லைஃப்பில் வருது அப்படின்னா அது ஏதோ ஒரு லெசனை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் வருது, உங்களை ஹீல் பண்ணுறதுக்காக தான் வருதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, பழைய பெயின், பாஸ்ட் பெயின்ஸ் எல்லாத்தையுமே விடுங்க. ஓகே, பயத்தோட ஒரு குழப்பத்தோட காதலை பார்க்காதீங்க. நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ, நம்மளை ஹர்ட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தோட நீங்கள் வந்து லவ்வை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை பாதுகாக்கிற, உங்களோட சோலை ஹீல் பண்ணுற ஒரு டிவைன் லவ் வந்து உங்களை நோக்கி வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ பொறுமையாக இருங்க, trust the process and self லவ்வில் concentrate பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக ட்ரூ லவ் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். இது வந்து ஒரு ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங் தான். ஓகேங்களா? Thank you.